இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சாணக்கியர் இந்திய வரலாற்றில் வாழ்ந்த ஒரு மிகச்சிறந்த ஞானி ஆவார். அவர் ஒரு திறமையான அரசியல்வாதி, பொருளாதார நிபுணர், ராஜதந்திரி. இதையெல்லாம் தாண்டி அவர் வாழ்க்கை குறித்து பல விஷயங்களை அறிந்தவராக இருந்தார். அவர் எழுதிய பல படைப்புகள் இன்றும் நம்முடைய வாழ்க்கைக்கு பொருந்துவையாக இருக்கின்றன. இந்த ஆச்சாரியா சாணக்கியரின் கூற்றுப்படி பெண்களின் குறிப்பிட்ட குணங்களால் ஆண்கள் எளிதில் ஈர்க்கப்படுகிறார்கள். ஆண் பெண் உறவு பற்றி சாணக்கியர் தன்னுடைய சாணக்கிய நீதியில் கூறியிருக்கிறார். அதன்படி குறிப்பிட்ட 3 குணங்கள் இருக்கக்கூடிய பெண்களிடம் எவ்வளவு வலிமையான ஆணும் எளிதில் பணிந்து சென்று விடுகிறார்கள் என்று சாணக்கியர் கூறியுள்ளார். அவர்களுக்காக தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கவும் அவர்கள் தயாராக இருப்பார்களாம். சாணக்கியரை குறிப்பிடக்கூடிய அந்த 3 குணங்கள் என்னென்ன என்று இந்த வீடியோவில் நாம் இப்போது பார்க்கலாம். தைரியம். சாணக்கியர் ஆண்கள் தைரியத்துடன் இருக்கும் பெண்களை விரும்புகிறார்கள் என்று கூறுகிறார். அவர்களை பொறுத்தவரை பிரச்சனைகளுக்கு முன்னால் உறுதியாக நிற்பவர்களே தைரியம் கொண்ட பெண்கள். அத்தகைய பெண்களை ஆண்கள் மிகவும் விரும்புகிறார்களாம். அவர்களை தங்களுடைய வாழ்க்கையை துணையாக்க அவர்கள் கொஞ்சம் கூட யோசிப்பதில்லை. மேலும் தைரியமான பெண்களுக்கு ஆண்கள் அதிக அளவு மரியாதையையும் கொடுப்பார்களாம். புத்திசாலித்தனம். சாணக்கியருடைய கூற்றுப்படி புத்திசாலித்தனமான பெண்களை ஆண்கள் மிகவும் விரும்புகிறார்களாம். அவர்கள் முன் தங்களை சமர்ப்பணம் செய்து விடுகிறார்கள். விழிப்புணர்வோடு செயல்படக்கூடிய பெண்கள் கவனமாக சிந்தித்த பிறகே அனைத்து முடிவுகளையும் எடுப்பார்கள் என்று கூறப்படுகிறது. ஆண்கள் அப்படிப்பட்ட பெண்களை மிகவும் விரும்புகிறார்கள். அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை அவர்களுக்காகவே அர்ப்பணிக்கிறார்கள். உணர்ச்சி வசப்படக்கூடிய பெண்கள். சாணக்கியர் பெண்களை எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள் என்கிறார். கருணை உணர்வு கொண்ட பெண்கள். ஆண்களுக்கு இந்த வகை பெண்களை ரொம்பவும் பிடிக்குமாம். அத்தகைய பெண்கள் வீட்டை ஒன்றாக வைத்திருக்கக்கூடிய திறன் கொண்டவர்கள். தன்னுடைய குடும்பத்தை எப்படி ஒன்றாக வைத்துக்கொள்வது என்பது அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். இந்த குணம் இருக்கக்கூடிய பெண்களை ஆண்களுக்கு மிகவும் பிடிக்குமாம். அந்த காலத்தில் சாணக்கியர் சொன்னது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பொண்ணுங்க ரொம்ப அழகாக இருந்தால் பசங்களுக்கு பிடிச்சிருது, பையன் பணக்காரனாக இருந்தால் பொண்ணுங்களுக்கு பிடிச்சிருது. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.